குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருட தை மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழுக்கு ஆங்கிலம் 20.01.2026 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:35. திதி இன்று அதிகாலை 3:11 பிரதமை. அதன் பின்பு த்விதியை திதி ஆரம்பம். நட்சத்திரம் பிற்பகல் 2:03 வரை திருவோணம். அதன் பின்பு அவிட்ட நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. நாமயோகம் இன்று இரவு 9:02 வரை சித்தியோகம், பின்பு வியாதிபாதம். கரணம் 3:15 மாலை பாலவ கரணம், அதன் பின்பு கௌளவ கரணம். இன்றைக்கி அமிர்த யோகம் சித்த யோகம் இரண்டும் இருக்குது. நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை நண்பகல் 12 மணி முதல் 1:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 7:30லேருந்து 8:30 வரை. வாரசூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 2:03 வரை திருவாதிரை. அதன் பின்பு புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. புனர்பூசம் மிதுனத்துக்கு முடிஞ்சு கடகராசிக்கும் ஆரம்பமாகிறது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை. மூன்றாம் பிறை பார்ப்பது மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த வியாபாரம் பண்ணுறவங்க, தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து மூன்றாம் பிறை அன்னைக்கு பிறையை பார்த்தால் சிறப்பு. வளர்பிறை இல்லையா, அதனால் வாழ்க்கையில் வளர்ச்சியை கொடுக்கும். பணம் வரவே இல்லை, வளர்ச்சி இல்லைன்றவங்க இன்றைக்கி மூன்றாம் பிறையை பார்க்கலாம். அதே சமயத்தில் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு இன்றைக்கி செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது நிறைய நான் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி ஒரு தாந்திரிக பரிகாரம் சொல்ல போகிறேன். இன்றைக்கி சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கி கொண்டு செல்லுகின்ற பொருள் ஒரு மஞ்சள் துணி எடுங்க. மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணி மஞ்சளில் நனைச்சி நல்லா அதை காய வச்சுட்டு அதில் கொஞ்சம் அட்சதைனா மஞ்சள் அரிசி கலந்ததை வச்சு மூட்டை கட்டி பேக்கில் வச்சுக்கிட்டு போங்க. கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், அங்காரக பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், சஞ்சாரம் செய்கிறார்கள். இப்பொழுது ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, பண வரவு இருக்கணும் நிறைய, எல்லாருக்குமே அதுதான் தேவை. கடன் தீரணும். கடன் தீர்றதுக்கு நான் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், இதையும் சொல்கிறேன், செய்யுங்க. பச்சை துணி வாங்கிக்கோங்க. ரெண்டு ஒரு ஸ்கொயராக எடுத்துக்கோங்களேன். பச்சை துணியை ஸ்கொயராக ரெண்டு எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டுத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் மருதாணி விதை இருக்குது இல்லையா, அந்த மருதாணி விதையை வைங்க. அது உள்ளுக்குள்ளே பச்சை கற்பூரம், அதே மாதிரி ஏலக்காய், பச்சை கற்பூரம், ஏலக்காய், இது 9 1 ரூபா காயின், இது எல்லாத்தையும் அந்த துணியில் வச்சு முடிச்சு போட்டுடுங்க. முடிச்சு போட்டுட்டு ஒன்று வந்து பூஜை அறையிலையும், ஒன்று வந்து உள்பக்கம், அதாவது வாசக்காலுக்கு உள்பக்கம் மேல் பக்கத்தில் ஒரு ஆணி அடித்து அதில் மாட்டி விட்டுட்டு டெய்லி தினந்தோறும் அதுக்கு தூப தீபம் காட்டுங்க, பணம் வரவு இருக்குது. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், பச்சை துணி ரெண்டு துணி எடுத்துங்க, ஸ்கொயராக ஆக்கிங்க. மருதாணி விதை, பச்சை கற்பூரம், அதில் வந்து ஏலக்காய், இன்னும் இதெல்லாம் கூட வைக்கலாம், புணுகுலாம் கூட கொஞ்சம் தடவி வைக்கலாம். அதே மாதிரி 9 1 ரூபா காயின் வச்சு முடிச்சு போட்டு ஒன்று பூஜை அறையிலையும் ஒன்று வாசல் உள்பக்கம் மாட்டி வச்சுட்டு தினந்தோறும் அதுக்கு தூப தீபம் காட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமும் கடன் நிவர்த்தி இதெல்லாம் ஆகும். செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு பொது காரியங்களில் ஈடுபாடெல்லாம் அதிகரிக்கும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். கால்நடைத்துறை, விவசாயத்துறை, புத்தக விற்பனை இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கால்நடைத்துறையில் இருப்பவர்கள் மட்டும் ரொம்ப கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். பெற்றோர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். தொழில் விருத்தி அடையும். அதே மாதிரி தொழிலுக்கான தொழில் வியாபாரம் இதற்கான இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற நாளாக இன்றைக்கி இருக்குது. பெருந்தன்மையான செயல்பாடுகளால் ஆதரவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல செய்திகள் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர் குழப்பங்கள்லாம் தீரும். பரணி நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்கார பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களை, உறவினர்கள், அதாவது தாய் வழி உறவாக இருக்கட்டும், தந்தை வழி உறவாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உடன் இருப்பவர்களால் சில பொறுப்புகளை ஏற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அந்த பொறுப்புகள் நல்லதா கெட்டதான்னு யோசித்து ஏற்றுக்கங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. பிள்ளைகள் வழியில் விட்டு கொடுத்து செயல்படுங்கள். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். விலகி இருந்தவர்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான சூழல்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் பரிசு பாராட்டு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. ஜாமீன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. யாருக்கும் போய் கையெழுத்து போடுறது அது செய்கிறதெல்லாம் செய்யாதீங்க. உத்தியோகத்தில் உயர்வுலாம் கிடைக்கின்ற ஒரு நாள். புதிய முயற்சி செய்யும்போது சிந்தித்து அந்த முயற்சிக்கு ஒரு முடிவு எடுங்க, சிறப்பாக இருக்க. வேலைக்கான முயற்சிகள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு தருணம். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள் புதிய அனுபவம் ஏற்படும். உறவினர்களால் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேகத்தை விட விவேகத்தோடு செயல்படுவது நன்மையை தருகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு இன்னைக்கு இருப்பது நன்மை. திருவாதிரை நட்சத்திர முயற்சிகள் ஈடேறும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் கூடும். அது மட்டும், அதாவது மிதுன ராசியில் உள்ள புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மட்டும்தான், கடகராசியில் இருக்கிற புனர்பூசத்துக்கு கிடையாது. அதனால் கவனமாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, முக்கிய முடிவு எடுக்கிறதுல ரொம்ப ரொம்ப பொறுமை இன்றைக்கி இருக்கணும். நினைத்த காரியங்கள்லாம் இழுபறியாக தான் நிறைவு பெறும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்பு தொடர்பான அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். மனதளவில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் தோன்றி மறையும். எந்த ஒரு விஷயத்திலும் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்யுங்க. விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போங்க.
இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இன்றைக்கி இருக்கணும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூசம் நட்சத்திர அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் பேச்சுக்கள்ல ரொம்ப ரொம்ப இன்றைக்கி கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லா விஷயத்துலேயும் நன்றாக இருக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் விரும்பிய காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் மேன்மையான நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். பண விஷயத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல் கணவன் மனைவியிடையே சந்தோஷம் இருக்கும். இதுவரைக்கும் இருந்து வந்த ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கலகலப்பான நாளாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நன்மையை தரும். உதிரம் நட்சத்திரக்காரர் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வழியில் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும், ஒத்துழைப்பும் கிடைக்கும், அவர்களால் உதவிகரம் கிடைக்கும், சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒரு சூழ்ச்சிகள் எப்படி நம்ம செய்யணும் அப்படின்ற அறிந்து அதில் ஒரு வெற்றி, ஒரு லாபம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. உத்தியோகத்தில் முக்கியத்துவம் ஏற்படும். எதிர்பாரா சில திடீர் யோகங்கள் உருவாகக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. இன்றைய நாள் உழைப்புக்கு மரியாதை கொடுங்க, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இன்றைய நாள் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கின்ற நாளாக இன்றைக்கி இருக்க. அஸ்தம் நட்சத்திர நட்பு வட்டாரம் விரிவடையும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வருமானத்தை உயர்த்துவதற்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருப்பவர்கள் ஆதரவு பெருகும். நண்பர்களின் அறிமுகம் ஏற்பட, உறவினர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. வியாபாரத்தில் இன்றைக்கி பெரிய மனிதர்களின் தொடர்பு இன்றைக்கி ஏற்படும். இருந்தாலும் அதில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது நல்லது. ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது நல்லது. பண வரவு நன்றாக இருக்கும், விரயங்கள் அதிகரிக்கும், அதை மட்டும் பார்த்துக்கங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்கள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு பெருகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த viruchigam நேயர்களே, viruchigam நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள்லாம் ஏற்படும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். தன வரவுகள் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். தேவைக்கு ஏற்ப கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே சிறுதூர பயணங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதில் ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். உங்களை விட்டு விலகி சென்றவர்கள்லாம் நெருங்கி வரக்கூடிய ஒரு தருணம். தந்தையால் அனுகூலம் ஏற்படும். அரசு சார்ந்த உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. வியாபாரத்தில் ஒரு செழிப்பான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வாழ்வு, அதாவது எல்லா விஷயத்திலையும் நன்மையும் வாழ்வும் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். கண், வாய், அதே மாதிரி பல், தலைவலி, வயிறு சம்மந்தப்பட்டது எல்லா விஷயத்திலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றி மறையக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. சகோதரர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். பிள்ளைகள்லாம் பொறுப்போடு நடந்து கொள்ளுகின்ற ஒரு தருணம் இருக்குது. சுபகாரிய வேலைகளை எல்லாம் முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். சுபகாரிய பணிகளை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு தருணம். வண்டி வாகன வசதிகள்லாம் மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாளக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. அதே சமயத்தில் கோபத்தை கட்டுப்படுத்தணும். வாக்கு கொடுத்தா காப்பாற்றக்கூடிய தருணம் இருந்தால் வாக்கு கொடுங்க. சக ஊழியர்களிடத்திலிருந்து மதிப்பு மரியாதையெல்லாம் மேம்படும். இன்றைய நாள் பாசம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர் காரிய அனுகூலம் ஏற்படும். பூராட நட்சத்திர பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உத்திராடம் நட்சத்திரம் மதிப்பு மரியாதையெல்லாம் கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுங்க. அப்போதான் மனசில் இருக்க பாரம்லாம் குறையும், என்ன பிரச்சனைன்றதும் தீரும், ஒற்றுமை ஓங்கும். அதனால் மனம் விட்டு பேசுவது நல்லது. பொருளாதாரம் குறித்த சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். உங்கள் ராசிக்குள்ளாரே கிரகங்கள்லாம் 5 கிரகங்கள் அமைஞ்சிருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க எல்லா விஷயத்துலையும். வண்டியில் போகும்போதும் பேசும்போதும் தேவையற்ற விஷயத்தில் தலையிடாதீங்க. அதே சமயத்தில் புதிய ஆடை ஆபரண சேர்க்கை இதெல்லாம் ஏற்படும். அதில் ஆர்வங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணமாக இருக்குது. வியாபாரத்தில் உத்வேகம் ஏற்படும். அதே மாதிரி புதுவிதமான ஒரு கருவிகள், மின்னணு சாதனங்கள் வாங்கக்கூடிய, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம்லாம் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு ஏற்படும். உங்களை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள். விரும்பி வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. அதே போல் உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள்லாம் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. இன்றைய தினம் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு எடுக்கிறதுல யோசித்து, இந்த முடிவு எடுத்தால் நமக்கு நன்மை நடக்குமா நடக்காதான்னு யோசித்து முடிவு எடுக்கிறதுல ஒரு கவனத்தை செலுத்துங்க. திருவோணம் நட்சத்திரம் உத்வேகம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர பொறுப்புகள்லாம் கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். செலவுகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க. உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்கள். அதே மாதிரி பண விஷயத்தில் கவனமாக இருங்க. வியாபாரத்தில் இழுபறியான ஒரு சூழலாக ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தில் பதற்றமின்றி செயல்பாடு இருக்கட்டும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு தன்மை இருக்குது. அதான் அதே மாதிரி சொத்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரம் நன்றாக இருக்கும். வரவு வந்தாலும் செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போனோம். பிள்ளைகளிடத்தில் அன்பு செலுத்துங்க.
அதே மாதிரி பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் முடிவுக்கு வரும். தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்பட்டாலும் தந்தையால் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த ஊடகத்துறை, ப்ரெஸ்ஸு, அரசியல் சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இன்றைய தினம் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னா நன்மையாக இன்றைக்கி இருக்கும். செலவுகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்கார பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாளாக இருக்குது. சதயம் நட்சத்திரம் இழுபறியான நாளாக அமைஞ்சிருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்கார அனுபவம் ஏற்படும், புதிய ஒரு அனுபவம் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, பொறுப்புகளால் உடலில் ஒரு சோர்வு ஒரு அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் வியாபாரத்தில் வெற்றி, தொழிலில் மேன்மை, லாபங்கள் அதிகரிக்கும், சகோதர வழியில் நன்மைகள் நடக்கும். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மிக மிக சிறப்பாக இருக்கும். செலவுகளை குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு பின்பே ஒரு ஆதாயமும் கிடைக்கும். அதே சமயத்தில் சக ஊழியர்களிடத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்மையை தரும். அதே சமயம் பயணங்கள் செல்லும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சில பேருக்கு வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுத்து செல்லுங்கள். குடும்பத்திலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். ஏன்னா ஏழரை நாட்டு சனி வேறு நடந்துகிட்டு இருக்கு. ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு தருணம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமும் கைகூடும். ஏன் தெரியுமா? நாளில் குரு இருந்தாலும் உங்களுடைய 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. அது இல்லாமல் இப்போ குரு வக்ரத்தில் இருக்கிறதுனால பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படின்றதுனால பிள்ளைகளாலே அனுகூலம், சுபகாரிய பேச்சு வார்த்தைகள்லாம் நடக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்திரட்டாதி நட்சத்திர ஆதாயம் கிடைக்க ரேவதி நட்சத்திர அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.